மயில ரொம்ப பாவம்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம தங்க மயிலும் கர்ப்ப மயிலும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நம்ம என்னங்க பாவம் பண்ணோம், நம்ம வீட்டுக்குன்னு அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குன்னு நம்ம கோமதி ஒரு பக்கம் புலம்புறாங்க. இன்னொரு பக்கம் சரவணன் வந்துட்டானா, சரவணன் என்ன பண்ணுறான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க நம்ம பாண்டியனும். இன்னும் சரவணன் வரல அப்படின்ற உடனே எல்லாரும் பதறி அடிச்சு போயிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சரவணன் வந்து குடிச்சிட்டு மனவேதனையில வீட்டுக்கு வராரு. எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. குழந்தை இல்லைன்றவும் இவன் இப்படி ஆயிட்டான் போல இருக்குன்னு கோமதி ஒரு பக்கம் அழறாங்க. இந்த மயில வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி நடிக்கிறதே வேலையா வச்சிருக்காமா, இப்போ குழந்தை இல்லைன்றதும் பொய்யா போச்சே, இவ ஆரம்பத்துல இருந்தே பொய் சொல்றதை மட்டும்தான் கத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்னு ஒன்னொன்னா புட்டு புட்டு வைக்க போறாரு. இப்போ நம்ம சரவணன் சொல்ல போற விஷயத்தை கேட்டு எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. யாருமே எதிர்பார்க்காம ஒவ்வொரு உண்மையா நம்ம சரவணன் சொல்ல சொல்ல பாண்டியனுக்கு திகிலடிச்சாப்புல இருக்கு. அடுத்து நம்ம சரவணன் கதிர் எல்லாரும்.